பாஜக அமைச்சர் கிரண் ராஜி பாராளுமன்றத்துல பேசுனதை கேட்டா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இவ்வளவு காலம் எவ்வளவு பச்சையான ஒரு பொய்யை சொல்லியிருக்கீங்க, இந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி எங்களை நீங்க நம்ப வச்சிருக்கீங்க அப்படிங்கறதா இன்னைக்கு ஒரு பார்லிமெண்ட்ல பேசுனதுல நமக்கு தெரிய வருது. ஏதோ ஒரு ஏக்கரா 2 ஏக்கரா நிலம் கிடையாது, 9 லட்சம் ஏக்கரா நிலத்தை ஒட்டுமொத்தமாக இந்த இந்துத்துவா குழுக்கள் ஆட்டைய போறதுக்காக இந்த சட்டத்தை இவங்க கொண்டு வர்றாங்க. இந்த சட்டம் குறித்து இவ்வளவு நாளா பொய்யான ஒரு மலுப்பல பேசினாங்க. ஆனா இன்னைக்கு பாராளுமன்றத்துல ஆமா இந்த சட்டத்தை அபகரிக்கிறதுக்கான வேலை நடக்குது அப்படிங்கிறத உறுதிப்பட ப்ரூவ் பண்ற மாதிரி அவர் பேசிட்டார். ஒட்டுமொத்தமாக 1.25 லட்சம் கோடி சொத்தை ஆட்டைய போறதுக்கு பாஜக இன்னைக்கு என்னென்ன சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இன்னைக்கு பாராளுமன்றத்துல மிக முக்கியமான ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. அந்த விவாதத்தினுடைய மையம் என்ன அப்படின்னா, இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமான வகுப்பு நிலங்களை ஒட்டுமொத்தமாக மாத்துறதுக்காக, அதாவது அந்த நிலங்களை அரசனுடைய நேரடி கட்டுப்பாட்டுகளை கொண்டு வர்றதுக்காகவே பல சட்ட திருத்தங்களை வந்து இந்த மோடி அரசாங்கம் செய்யறாங்க. இந்த சொத்து மதிப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்தியாவில் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 1.25 லட்சம் கோடி மதிப்பிலான வகுப்பு நிலங்கள் இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கு. அது முழுக்க முழுக்க எப்படி இந்து கோயில்களுடைய சொத்துக்கள் இருக்கோ, ஜெயின கோயில்களுடைய சொத்துக்கள் இருக்கோ, சீக்கிய கோயில்களுடைய சொத்துக்கள் இருக்கோ, அதே மாதிரி இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 9 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த 9 லட்சம் ஏக்கர் நிலத்தினுடைய மொத்த மதிப்பு 1.25 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. இந்த 1.25 லட்சம் கோடி சொத்துக்களையும் காலங்காலமாக யார் பராமரிக்கிறாங்க அப்படின்னா, இதுக்குன்னு தனியா ஒரு போர்டு இருக்கு. எப்படி தமிழ்நாட்டில் வந்து இந்து கோயில்களை பராமரிக்கிறதுக்கு வந்து இந்து அறநிலைத்துறை இருக்கோ, அதே மாதிரி இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை, கோயில்களை, மதராசாக்களை, மசூதிகளை, தர்காக்களை நிர்வகிக்கிறதுக்காக வகுஃபு அப்படின்னு ஒரு போர்டு இருக்கு. இந்த வகுஃபு போர்டு தான் இதனுடைய மொத்த சொத்துக்களையும் பராமரிக்கிறாங்க. இந்த வகுஃபு போர்டுனுடைய சொத்துக்களை நேரடியாகவே அரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக மோடி அரசாங்கம் புது சட்ட திருத்தத்தை இன்னைக்கு பாராளுமன்றத்தில் கொண்டு வர்றாங்க. அது குறித்து ஒரு மிகப்பெரிய விவாதமே நடக்குது. முதல்ல அந்த வகுப்பு நிலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் அல்லாவுக்காக தங்களுடைய தனிப்பட்ட சொத்து இருக்கு பாத்தீங்களா, இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய தனிப்பட்ட சொத்தை அல்லாவுக்கு கொடுத்துருவாங்க. இன்னும் எக்ஸாக்டா சொல்ல போனா வகுஃபு அப்படின்னா தங்குதல் அப்படிங்கிற பொருள். தங்குதல் அப்படின்னா அந்த நிலத்தை அல்லாவுக்காக மொத்தமாக ஒப்படைச்சிட்டு போறது அப்படிங்கிறாங்க. வகுப்பு நிலம் அப்படிங்கிறது வந்து யாராவது இஸ்லாமியர்களா இருக்கிறவங்க இல்ல மத்தவங்க இஸ்லாமிய மதத்தை சாராதவங்க கூட அல்லா மீது நம்பிக்கை கொண்டு வெர்பலா வாய் வழியாக இந்த நிலத்தை நான் வகுப்புக்கு கொடுக்கிறேன், நான் வந்து மசூதிக்கு கொடுக்கிறேன், நான் தர்காவுக்கு கொடுக்கிறேன், அல்லாவுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த நிலம் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வகுப்பு நிலமாக அது வந்து இஸ்லாமிய மக்களுக்கானதாகவே காலங்காலமாக இருந்துகிட்டு இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா தர்காக்கள் இருக்கும், அதுல மசூதிகள் இருக்கும், மதராசாக்கள் இருக்கும். இந்த நிலங்களுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது இந்தியாவில் கிட்டத்தட்ட 1.25 லட்சம் கோடி அப்படிங்கிறாங்க. அதாவது இந்தியாவில் இராணுவத்துறையோ இந்தியாவில் ரயில்வே துறையோ இதுக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான சொத்துக்கள் இஸ்லாமிய மக்கள் அவங்களுடைய மத சொத்துக்கள். இந்த மத சொத்தை அரசாங்கம் நேரடியா நிர்வகிக்கிறதுக்கு ஏற்கனவே வகுப்புன்னு ஒரு போர்டே இருக்கு. சில பேர் வந்து நம்ம ஊர்ல பேசிக்கிட்டு இருப்பான், இந்து அறநிலைத்துறை கோயில்கள், இந்து கோயில்கள் இதை மட்டும் ஏன் அரசாங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு, ஏன் இஸ்லாமிய மசூதிகளை கட்டுப்பாட்டில் வைக்கலையா அப்படின்லாம் கேட்பாங்க. நியாயப்படி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இந்து கோயில்களுடைய சொத்துக்கள், நிலங்கள், கடைகள், பணங்கள், வருமானங்கள் இது எப்படி அறநிலைத்துறை மெயின்டைன் பண்ணுதோ அதே மாதிரி வகுப்பு போர்டுடைய நிலங்கள், வருமானங்களை வந்து வகுப்பு போர்டு அரசாங்கம் தான் மெயின்டைன் பண்ணுது. சரி, இந்த சூழ்நிலையில இந்த மோடி அரசாங்கம் இந்த வகுப்பு போர்டு சட்டத்துல பல திருத்தங்களை கொண்டு வர்றாங்க இல்லையா? இந்த திருத்தங்களை நாம ஏன் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதாவது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிலங்கள், சொத்துக்கள், மதராசாக்கள் இவற்றை எல்லாத்தையும் பராமரிக்கிறதுக்கு நாங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்துல திருத்தம் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வர்றாங்க. அந்த திருத்தத்துல பாத்தீங்கன்னா முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்துல நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்கு, அதுல வந்து நிறைய நிலங்களை வந்து இல்லீகலா ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்காங்க, சட்டத்துக்கு புறம்பா ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய நிலங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த நிலங்கள் எல்லாமே நேரடியாகவே வகுப்பு போர்டுனுடைய ட்ரிபியூனலுக்கு கீழே வருது. அதாவது இந்தியாவினுடைய நீதித்துறை கீழே வரல, தனி ட்ரிபியூனல் இருக்கு. அதாவது இப்போ வந்து வகுப்பு நிலம் குறித்து ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனை குறித்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காக வகுப்பு தனியான ஒரு நீதிமன்றம் வச்சிருக்கு, ஒரு ட்ரிபியூனல் வச்சிருக்கும். அதுவும் அரசாங்கம் நியமிக்கிறது தான். அந்த நீதிமன்றத்துல பேச்சுவார்த்தை நடந்து இந்த நிலங்கள் குறித்தான எல்லா உரிமைகளுமே முடிக்கப்படும். ஆனா இப்ப அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மோடி அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இல்ல, ஏற்கனவே இருக்கிற சட்டம் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு, அதுல பாத்தீங்கன்னா இல்லீகலாக, அதாவது முறையற்று சட்டத்துக்கு புறம்பாக வகுப்பு நிலங்கள் வந்து ஆக்கிரமிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது நீதித்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இது வரமாட்டேங்குது. சோ அதனால வந்து நாங்க முழுக்க முழுக்க நீதித்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றோம் இப்படி எல்லாம் சொல்லி ஒரு புது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த சட்ட திருத்தத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வகுப்பு சட்டத்தினுடைய சொத்துக்களை முடிவு பண்ணக்கூடிய அதிகாரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அதிகாரம் இவ்வளவு நாளா வகுப்பு போர்டுக்கு தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம வகுப்போட ட்ரிபியூனலுக்கு, வகுப்புக்குன்னு தனியான நீதிமன்றங்களுக்கு பாத்தீங்களா, அந்த நீதிமன்றங்களுக்கு தான் இருந்துச்சு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரு, மோடி அரசாங்கம் செக்ஷன் 40ல இந்த சட்டத்துல சில திருத்தங்களை கொண்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்காரு இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்குறாங்க. எந்த அதிகாரம் அப்படின்னா, வகுப்பு நிலங்குறித்தான முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை மாவட்ட கலெக்டருக்கு ஒரு புது சட்ட திருத்தத்தினூடாக இந்த மோடி அரசாங்கம் கொடுக்குறாங்க. இதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா மாறி இருக்கு. ஏன் இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா மாறி இருக்கு அப்படின்னா, இப்ப காலங்காலமா பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய மக்கள் இல்ல இஸ்லாம் மீது பற்று கொண்ட மக்கள் வந்து வாய் வழியா சொல்லிட்டு போயிடுவாங்க, என்னுடைய சொத்து முழுக்க வகுப்பு நிலமா நான் கொடுக்குறேன், இது எல்லாருமே வகுப்புக்கு பயன்படுத்திக்கங்க, மதத்துக்காக பயன்படுத்திக்கங்க, மதத்துக்கும் சேவை செய்யறதுக்கும் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் உருது கற்றுக் கொடுக்கறதுக்கும், இஸ்லாமிய பாடங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கும், இது மாதிரியான அல்லாவுக்காக இந்த நிலத்தை நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வகுப்பு நிலத்தை ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. இதில் பெருசாக டாக்குமெண்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த டாக்குமெண்ட் பண்ண மாட்டாங்க, எழுதி கொடுக்க மாட்டாங்க, இப்படிலாம் இருக்காது. போற போக்குல தன் மொத்த சொத்தையும் கொடுத்துட்டு போனவங்கலாம் நிறைய இருக்காங்க. பல்லாயிரம் ஏக்கர் நிலம் வச்சிருந்தவங்கெல்லாம் ஒரே வார்த்தையில இனிமேல் என் சொத்து முழுக்க வகுப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு துறவியா போனவங்கெல்லாம் இருக்காங்க, சூஃபியா போனவங்கெல்லாம் இருக்காங்க. அப்ப இது மாதிரியான சொத்துக்களை எது வகுப்பு எது வகுப்பு இல்லை அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய இடம் யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா வகுப்பு போர்டு தான் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, வாய் வழியாக கொடுக்கக்கூடிய நிலங்கள் அப்படிங்கிறதுனால இது வகுப்பு நிலமா இல்லையா அப்படிங்கிற ஒரு விவாதம் நடக்குது. அப்படிப்பட்ட விவாதங்கள்லாம் இவ்வளவு நாள் நடந்திருக்கு. நடக்கும்போது அது என்னவா வகுப்பு போர்டு முடிவெடுக்கும், வகுப்போட ட்ரிபியூன் முடிவெடுக்கும். ஆனா இப்ப புது சட்டம் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இது மாதிரியான விவாதங்கள், இது மாதிரியான டிஸ்பியூட், இது மாதிரியான சண்டைகள் நடக்குது பாத்தீங்களா, இது வகுப்பு நிலமா இல்லையா அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய இடம் வருது பாத்தீங்களா, அந்த முடிவை எட்டும் வரைக்கும் அந்த நிலம் அரசாங்கத்தினுடைய நிலம் அப்படின்ட்டாங்க. இதுதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து டிஸ்பியூட்ல இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு இஸ்லாமிய மக்களுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து மொத்தமா தன் ஆக்குபை பண்றதுக்காகவே மோடி அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஒரு பக்கம் வகுப்பு போர்டு இருக்கு, இல்ல வகுப்பு ட்ரிபியூனல் இருக்கு. ஒரு பஞ்சாயத்து வரும்போது ஒன்னு வகுப்பு போர்டு கட்டுப்பாடு கீழே கொண்டு வரணும். ஆனா அவங்க வகுப்பு போர்டு கட்டுப்பாடு கீழே கொண்டு வராம கலெக்டரை வச்சு நேரடியாக அரசாங்கத்துக்கு கீழே கொண்டு வர்றாங்க. இங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்க எதுக்கு இன்டர்ஃபியர் ஆகுறீங்க? ஒரு மதம், அந்த மதத்தினுடைய சொத்துக்கள் அதை முழுக்க அவங்க பயன்படுத்துறாங்க. அதுக்கு ஒரு அரசு பாடி இருக்கு. அப்ப அரசு பாடி இருக்கும்போது அரசு பாடியே பார்த்துக்கும். இப்போ வந்து தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை கோயில்கள் சிக்கல் வரும்போது அறநிலைத்துறை கோயில்களுக்குள்ள இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி வகுப்பு போர்டு அதை மெயின்டைன் பண்ணிக்கும். நீங்க ஏன் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை விட்டு அந்த நிலத்தை அரசாங்கத்துடைய நிலமா மாத்த முயற்சி பண்றீங்க அப்படின்னு தான் இஸ்லாமிய மக்கள் கேட்கறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு மோசமான விஷயத்தை இந்த சட்டத்துல கொண்டு வர்றாங்க. அதாவது வகுஃபு பை யூஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்துல இருக்கு. அதாவது வகுப்பு நிலங்களை பயன்படுத்துறாங்க பாத்தீங்களா, எந்தெந்த ப்ராப்பர்ட்டி யார் யார் எந்தெந்த மசூதிகள் மதராசாக்கள் இவங்க பயன்படுத்துறது எல்லாமே வகுப்பு நிலங்கள் அப்படின்னு சொல்லி வெர்பலா இருக்கு பாத்தீங்களா. இந்த வெர்பலா இனிமேல் வந்து டிக்ளேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு மசூதி இருக்கு அப்படின்னா அந்த மசூதி வந்து யாருமே வகுஃபா கொடுக்கலனாலும் அது மசூதியா கட்டப்பட்டு மதராசாவா கட்டப்பட்டு மதத்தினுடைய வழிபாட்டு மதத்தினுடைய பயன்பாட்டுக்காக இருக்கு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே வகுப்பு நிலமாக மாறிடும். ஸோ அப்போ இது மாதிரி வகுப்பு நிலமாக ஆட்டோமேட்டிக்காக மாறுறது, அது மட்டும் இல்லாமல் வெர்பலா வகுப்பு நிலம்னு சொல்றது, இது மாதிரி வகுப்பு பை யூஸ் அப்படிங்கிற வார்த்தையவே இவங்க வந்து இல்லாம பண்றாங்க. இப்போ வகுப்புங்க பை யூஸ் அப்படிங்கிற வார்த்தையை இல்லாம பண்றது அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து வாய் வழியா சொல்லி ஒரு நிலத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னா அதுக்கு என்ன அத்தாட்சி இருக்கு அப்படின்னு கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை வச்சு சேலஞ்ச் பண்ணி அந்த நிலத்தை வந்து அந்த பயன்பாடு, அதாவது இஸ்லாமிய மக்கள் பயன்பாட்டில் இருக்கு இல்லையா, அவங்களுடைய மத பயன்பாட்டிலிருந்து திருப்பி ரிவோக் பண்ணி எடுக்கிறதுக்கான வேலையா இருக்கு. அதாவது ஒரு மக்கள் இருக்காங்க, ஒருத்தர் வந்து தன் சொத்தெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துட்டு போறாரு அப்படின்னா அது வாய் வழியா சொல்லிட்டு போறாரு அப்படின்னா அந்த வாய் வழியா சொல்லிட்டு போனதை இவ்வளவு காலம் வகுப்பு வந்து ஒரு அபிஷியல் டாக்குமெண்டா ஒரு லீகல் டாக்குமெண்டா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இனிமேல் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கும்போது ஏற்கனவே இப்படி வாய் வழியா சொல்லி கொடுக்கப்பட்ட நிலங்கள் இருக்கு பாத்தீங்களா, இந்த நிலங்கள் எல்லாமே எந்த ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி திரும்பவும் அரசு தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எல்லாருமே எச்சரிக்கை பண்றாங்க. இது மட்டும் இல்லாம மிக மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வகுப்பு போர்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த வகுப்பு போர்டுல முழுக்க முழுக்க மெம்பர்ஸா இருக்கக்கூடியவங்க இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா இப்போ புதிய அரசியல் சட்டத்துல திருத்தத்தை கொண்டு வந்து 2 நான் முஸ்லீம் மெம்பர்ஸை உள்ள கொண்டு வரதுக்கான வேலையை இவங்க செய்யறாங்க. இதை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இப்ப தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா அறநிலைத்துறை கோயில் இருக்கு, எக்கச்சக்கமான கோயில்கள் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த கோயில்களை யாரு பராமரிக்கிறாங்க? அறநிலைத்துறையினுடைய கமிஷனர், அறநிலைத்துறைங்கிற டிபார்ட்மெண்ட் தான் இதெல்லாம் மெயின்டைன் பண்றாங்க. இதுல இருக்கக்கூடிய எல்லா எம்ப்ளாயிஸுமே இந்துக்களா இருக்கணும் அப்படின்னு சட்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்துவா இருக்கிறத தாண்டி கடவுள் நம்பிக்கையோடு இருக்கணும், அந்த மதத்தை அவங்க பின்பற்றவங்களா இருக்கணும் அப்படின்னு பர்டிகுலரா சட்டமே இருக்கு. அப்படி ஒரு இந்து மதத்தை சார்ந்தவங்களா இருக்கணும், இந்து மதத்தை இப்ப பின்பற்றிட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கணும். இப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க அறநிலைத்துறையில ஒரு சாதாரண கிளர்க் வேலை கூட போக முடியும். அப்ப அறநிலைத்துறைக்கு இவ்வளவு கட்டுப்பாடு இருக்கும்போது, இந்து கோயில்களுக்கு இது மாதிரி கட்டுப்பாடு இருக்கும்போது, ஏன் முஸ்லீம் வகுப்பு போர்டுல மட்டும் 2 வேறு மதத்தை சார்ந்தவர்கள் உள்ள வந்து இதனுடைய போர்டு மெம்பராக இருக்கிறதுக்கு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க? இப்ப நம்ம ஏத்துக்க முடியுமா? இப்ப ஹிந்து அறநிலைத்துறைக்குள்ள 2 முஸ்லீம் வந்து மெம்பரா இருப்பாரு அப்படின்னு சொன்னா யாராவது ஏத்துக்குவாங்களா? ஒரு பெரிய பிரச்சனை வரும்ல. அதே மாதிரி தான் முஸ்லீம் போர்டுக்குள்ள எதுக்காக மத்த மதத்தை சார்ந்த 2 பேர்த்த அவங்க கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறாங்க? அப்ப உள்ள என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அப்ப இந்த 2 நபர்களும் அந்த போர்டுக்குள்ள வரும்போது முஸ்லிம் மக்களுடைய சொத்துக்கள், முஸ்லிம் மக்களுடைய மத நம்பிக்கைகள் இது குறித்தான விவாதங்களை முடிவெடுக்கக்கூடிய இடத்துல முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமா புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இது முழுக்க முழுக்க மத நல்லிணக்கத்தை குலைக்கிறதுக்கான ஒரு வேலையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்துத்துவ சித்தாந்தம் கொண்ட ஆட்களை கொண்டு போய் இது மாதிரி போர்டுக்குள்ள உட்கார வைக்கும் போது ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய மக்களுடைய சொத்தை ஆட்டை போடுற வேலைக்கான துவக்க புள்ளியாக இது இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்க்கும்போது இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமான 1.25 லட்சம் கோடி சொத்து, கிட்டத்தட்ட 9 லட்சம் ஏக்கர் நிலம், இதை எல்லாத்தையும் அந்த வகுப்பு போர்டு கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டியை ஏதாவது ஒரு வகையில இந்த பாஜக அரசு இந்துத்துவ சக்திகள் தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்காக இந்த சட்ட திருத்தங்களை பண்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ்நாட்டில் வந்து வகுப்பு போர்டு இருக்கு. இந்த வகுப்பு போர்டுக்குள்ள இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருக்கணும். ஆனா இப்ப 2 இந்துக்களை கொண்டு உள்ள வைக்கணும் அப்படிங்கும் போது அந்த இந்துக்கள் யாரு? பாஜக முடிவு பண்ணக்கூடிய இந்துக்கள் தான் போவாங்க. உத்தரப்பிரதேசத்தில் பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது இருக்கு, மசூதி இருக்கு, தர்கா இருக்கு. அப்ப இதுல வந்து வகுப்பு போர்டுக்குள்ள உத்தரப்பிரதேச சார்ந்த 2 இந்துக்கள் உள்ள போய் உட்காருவாங்க அப்படின்னா அந்த இந்துக்கள் யாரு? உத்தரப்பிரதேசல பாஜக ஆட்சி செய்யறாங்க, முழுக்க முழுக்க RSS வெறியர்களை கொண்ட ஒரு மாநிலம். அப்ப அங்கிருந்து 2 பேர்த்த கொண்டு உள்ள வைக்கும் போது அவன் முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுடைய சொத்தை RSS சொத்தா மாத்துறதுக்கான வேலையை தான் அவன் பார்ப்பான். இந்துத்துவ குழுக்கள் என்ன பண்ணும்? மக்கள், அதான் இஸ்லாமிய மக்கள் சொத்தை ஆட்டையை போட்டு தன்னோட சொத்தா மாத்தி வித்து பணம் பார்க்கறதுக்கான வேலையை தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு மத்திய அமைச்சர் பாராளுமன்றத்தில் பேசுனதை பார்க்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இவ்வளவு சொத்துக்கள் வந்து இஸ்லாமியர்கள் இருக்கு, இதை வந்து அரசு வந்து மெயின்டைன் பண்ணுச்சு அப்படின்னா அரசுக்கு பல லட்சம் கோடி வருமானம் வரும் அப்படின்னு பேசுறாரு. அப்ப நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், இவங்க சட்டத்தை ஏதோ மாத்தி இந்த இஸ்லாமிய மக்களுக்கு நல்லது செய்ய போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா மினிஸ்டர் என்ன பேசுறாரு அப்படின்னா, இதை எப்படியாவது வருமானமா மாத்தணும், இதை எப்படியாவது தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவர் பார்லிமெண்ட்லேயே பேசுறாரு. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரியுது. இது மட்டும் இல்லாம பார்லிமெண்ட்ல பேசுறாரு கிரண் ராஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வளோ லட்சம் கோடி சொத்து இருந்தும் ஏன் இஸ்லாமிய மக்கள் இவ்வளவு ஏழையா இருக்காங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதே கேள்வியை நாமளும் திரும்பி கேட்கலாம்ல. இவ்வளோ லட்சம் கோடி இந்து கோயில்களுக்கு சொத்தா இருக்கு, ஆனா ஏன் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் மக்கள் இவ்வளவு வறுமையில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க? அப்ப இந்த கோயில், நிலம், சொத்துக்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட குழு வந்து இதை அனுபவிக்க தான் செய்யும். இது இந்து கோயில் மட்டும் சொல்ல முடியாது, இஸ்லாமியரோ இது ஜெயினோ இல்லை வந்து சீக்கோ, எல்லா கோயில் நிலங்களும் எல்லா ஒரு குறிப்பிட்ட மக்களால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டுட்டு தான் இருக்கு. அந்த ஆதிக்கத்தை தடை நீக்கம் பண்ணி எல்லாத்துக்கும் சமமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சட்டங்கள் கொண்டு வரலாமே தவிர, அந்த நிலங்களை அபகரிக்கிற நோக்கத்துல இது மாதிரியான சட்டங்களை கொண்டு வர்றது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஆபத்தானது.